Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. இன்றைக்கு உண்டான லஞ்ச் மெனு என்ன அப்படின்றத நம்ம கிச்சனுக்குள்ளே போய் பார்க்கலாம். சி, அன்றைக்கி ஒயிட் ஃபீல்டில் சித்ரான்ற அவாத்து கொலுவுக்கு போயிருந்தேன் இல்லையா? அவாத்தில் எனக்கு இந்த கொலுவுக்கு வந்து கிஃப்ட் இதுதான். ரொம்ப அழகாக இருந்தது கோலம். ஸோ நான் இமீடியட்டாக வந்து பெருமாளுக்கு அதை வச்சுட்டேன்.
ஹாய் ஆல், இன்னைக்கு நவராத்திரி டே 5. இன்னைக்கு உண்டான கலர் பார்த்தேன் அப்படின்னாக்கா ஒயிட் கலர். என்கிட்ட ரொம்ப ஒயிட் கலர் saree ஜாஸ்தி கிடையாது. எனக்கு ஒரு ஃபீலிங், எனக்கு ஒயிட் போட்டால் நான் ரொம்ப கருப்பா தெரிகிறேன் அப்படின்னு எனக்கு ஃபீல் ஆகும். அதனால நான் ரொம்ப ஒயிட் கலர் saree வச்சிருக்கல. இன்னைக்கு நான் வேர் பண்ணியிருக்கிறது pure handloom Bengal Begumpuri traditional saree. இது ஆக்சுவலா அவளுடைய ஒரு ட்ரெடிஷ்னல் வீவ். இந்த வீவ்ல பார்த்தேன் அப்படின்னாக்கா இதுதான் அந்த பல்லுல இருக்கிற ஒரு யூனிக் டிசைன். இது வந்து ஒரு 100 கவுண்ட் saree. ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும், சாஃப்டா இருக்கும். டே ஃபுல்லும் நம்மளால கம்ஃபர்டபுளா கட்டிண்டு ஒர்க் போற வாழ்க்கை ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இன்னைக்கு உண்டான சமையல் பார்த்தேன் அப்படின்னாக்கா நான் பேரிச்சம்பழம் போட்டு payasam பண்ண போறேன். பேரிச்சம்பழத்துல தேங்காய் பால் போட்டு payasam பண்றதுன்றது வெரி யூனிக்கா இருக்கும். ரொம்ப ஹெல்தி கூட, rich in fibre, rich in iron, antioxidant எல்லாமே ரொம்ப நல்லது. ரெகுலராகவே இந்த பாயசத்தை சாப்பிடலாம், பசங்களுக்கு கொடுக்கலாம். அயன் டிஃபிஷியன்சி, அதே போல் ஆஃப்டர் டெலிவரி ஃபீட் பண்ணுற மதர் எல்லாருக்குமே இது ரொம்ப நல்ல ஒரு மருந்தான ஒரு உணவு. அதே போல் நேத்திக்கு மைசூர் ரசம் பண்ணதில் பவுடர் வந்து ஒரு பார்ட் எடுத்து வச்சுருந்தேன். அதை ஒரு டிஃப்ரெண்ட்டாக அரைச்சி விட்ட சாம்பார் பூசணி பத்தை போட்டு பண்ணியிருக்கேன். ஸோ இதெல்லாம் தான் என்னுடைய மெனுவில் இன்னைக்கு இருக்க போகிறது. Hope you are all enjoying my video. பிடிச்சிருந்ததுன்னா தயவு செய்து எல்லாருமே லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ள போகலாம். நான் போட்டிருக்கிற நெக் பீஸ்லாம் ஆர்டினரி தான். It's a gypsy jewels. இது வந்து பியோர் சில்வர் பேங்கிள்ஸு. இது ஒரு பியோர் சில்வர் இயரிங். அவ்வளோதான், நத்திங் மோர். நம்ம இப்போ வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
இன்னைக்கு நவராத்திரி டே 5. இன்னைக்கு உண்டான கலர் பார்த்தேன் அப்படின்னாக்கா ஒயிட் கலர். நான் இன்றைக்கி லஞ்ச் மெனுக்கு எடுத்துட்டு இருக்கிறதுன்னு பார்த்தா பூஷணி பத்தை எடுத்துட்டுருக்கேன். அன்றைக்கி புளிக்கூட்டு பண்ணி ஹாஃப் பூஷணி பத்தை பேலன்ஸ் இருந்தது. ஸோ அதை போட்டு இன்றைக்கி சாம்பாரும் நேற்றுக்கு மீந்த 2 கேரட்டும் வேஸ்ட் பண்ண வேண்டாம்னு சாம்பார்லேயே தானில் போட்டுடலாம் அப்படின்ட்டு அந்த பொடியோட ட்ரிக் என்னன்றதை லேட்டர் சொல்கிறேன். இன்றைக்கி உண்டான ஸ்பெஷல் டிஷ் அப்படின்னு பார்த்தாக்கா Dates எடுத்து வச்சுட்டுருக்கேன். நான் இது வரைக்கும் உங்களுக்கு காமிச்சதில்லை. பெருமாள் அம்சைக்கு டேட்ஸு ப்ளஸ் தேங்காய் பால் போட்டு ஒரு payasam பண்ண போகிறேன். இது வந்து பருப்பை வந்து வேக போட்டு எடுத்துட்டுருக்கேன். பருப்பு வெந்துடுத்து. ஸோ நம்ம இப்போ பருப்பு நல்லா வெந்ததுனால இந்த காயுமே இந்த திருப்பியும் அகைன் இந்த பருப்போட ஒரு 2 மினிட்ஸ் சாரி 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். நம்ம காய் அலம்பி எடுத்துட்டாச்சு.
நேராக குக் பண்ணோம் அப்படின்னா டைம் எடுக்கும். ஸோ அதனால் இதை நம்ம குக்கரில் வச்சுடலாம். ஸோ that இந்த ஜலமே போதும், இதுக்கு மேலே அடிஷ்னல் ஜலம் வேண்டாம். டைமை எப்படியெல்லாம் சேவ் பண்ணிக்க முடியுமோ அப்படி சேவ் பண்ணிக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து வேலை சீக்கிரம் முடியும். இன்றைக்கி சில பேர் ஆற்றுக்கு போக வேண்டியிருக்கு. ஸோ இன்றைக்கு உண்டான தலிகை என்னன்றதை மேற்கொண்டு பார்க்கலாம் வாங்க.
இப்போ நம்ம சாம்பார் பண்ணிக்கலாம். அதுக்கு வாணலியில் எண்ணெய் குத்தின்னு இருக்கேன். இதுக்கு வந்து பேசிக்காக கடுகு, வெந்தயம், பெருங்காயம் தான் தாளிக்க வேண்டிய சாமான்கள். இந்த புளி எடுத்து வச்சுட்டுருக்கேன். நான் நேற்றுக்கு மைசூர் ரசம் பொடி பண்ணேன் இல்லையா, 2 தடவை ரசம் பண்ணலான்னு சொன்னேன் இல்லையா, அந்த பொடியை ஒரு டைம் இப்போ நேற்றுக்கு பண்ணிண்டாச்சு. மிச்சம் இருக்கிற பொடியில் நான் வந்து தேங்காய் பத்தையும் ஒரு டீஸ்பூன் நல்ல கும்பாச்சியாக சாம்பார் பொடி இதையுமே போட்டுன்ட்டு இந்த தேங்காயும் போட்டு அப்பா இதை வந்து ஒரு கொஞ்சமாக ஜலங்குத்தி அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ that உங்களுக்கு எம்மியாக இருக்கும் இந்த சாம்பார். நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. அரைச்சி விட்ட சாம்பாரே அந்த கல்யாணத்துலலாம் கிடைக்கும் பார்த்தீங்களா, மணக்க மணக்க ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இதை இப்போ நான் ஜலங்குத்தி அரைச்சி எடுத்துன்னு வந்துடுறேன். எண்ணெய் சுட்டுன்ருக்கு. ஸோ அரைச்சி பாருங்க, நல்லா அழகாக பேஸ்ட் ரெடி பண்ணி எடுத்துன்னு வந்துட்டேன். எண்ணெய் இப்போ காஞ்சின்னு அதில் கடுகு, வெந்தயம், கொஞ்சம் ஓரமாக கருவேப்பிலை, இதுக்குண்டான பெருங்காயம், இதெல்லாம் நல்லா பொரியட்டும். இப்போ கடுகு பொரிய ஆரம்பிச்செடுத்து புளி ஜலம் குத்திண்டாச்சு, மஞ்சப்பொடி, இதுக்கு தேவையான உப்பு, கல் உப்பு போட்டுருக்கேன் இன்றைக்கி. இது கொஞ்சம் நன்னாவே கொதிக்கட்டும்.
சாம்பார் நல்லா அந்த புளி ஜலம் கொதிக்க ஆரம்பிச்செடுத்து நம்ம வேக வச்சுருந்த காய் பருப்பையும் இதோட ஆட் பண்ணிடலாம். பாருங்கள், நான் எக்ஸ்ட்ராவாக இப்போ காய் போடுறச்ச ஜலம் குத்தலை கரெக்டாக வெந்திருக்கு.
இன்றைக்கி தோசை. ஸோ ராத்திரி தோசைக்கும் சேர்த்து சாம்பார். இன்றைக்கி அரைச்சி விட்ட சாம்பார் வித் தோசை அல்டிமேட்டாக இருக்கும். இட்லிக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும்.
நேற்றுக்கு யாராவது வீடியோ பார்க்கலன்னா நான் அந்த மைசூர் ரசத்தோட இது போட்டிருக்கேன். இந்த மைசூர் ரசத்தில் யாரோ கேட்டிருந்தா கடலப்பருப்பு போட்டுக்கலாமா, நான் போடுவேன் அப்படின்னா கண்டிப்பாக போடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. நான் ரசமில் ஏன் போடலை அப்படின்னாக்க, பருப்பு போட்டு அரைக்கிறச்ச கொதிக்கிறச்ச வந்து ரொம்ப கெட்டியாயிடுறது. எனக்கு கொஞ்சம் நீர்க்க வேணும் ரசம் அப்படின்றதுனால நான் பருப்பு போடலை. எனக்கு பருப்பு போடாமையும் ரொம்ப டேஸ்ட் பிடிச்சிருந்தது. இப்படியும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கோ, பருப்பு போட்டும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கோ. பெருசாக எதுவும் வந்து இதுவாகிடாது. ஒன்லி அந்த திக்கனிங் ஏஜெண்ட்டாக இருக்கும் கடலப்பருப்பு போட்டால். இப்போ இந்த மிக்சியில் இருக்கிறதையும் கொஞ்சம் ஜலம் குத்தி அலம்பி இதோட குத்திக்கலாம். ஸோ இந்த மிக்சியில் கொஞ்சம் ஜலம் குத்தி அதையும் குத்திடலாம். ஸோ that நமக்கு குழம்பும் கிடைக்கும், at the same time waste பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கலாம். இது இப்போ கொதிக்கட்டும். நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் ஷேர் பண்ணணும். நான் இந்த வெல்லம் வந்து அழகாக கிடைக்கிறதுன்னு சொன்னேன் இல்லையா? இதில் ஒரு விஷயம் பாருங்கோ, இது இந்த வெல்லத்துக்குள்ளே கம்ப்ளீட்டாக ஃபங்கஸ் வந்திருக்கு. யாராவது சொல்லுங்க, இந்த மாதிரிலாம் வெல்லத்தில் ஃபங்கஸ் வந்து நான் பார்த்ததே கிடையாது. அதே போல் இது வந்து பார்த்தீங்கன்னா சீல்டு, நான் இன்னும் ஓப்பன் பண்ணவே இல்லை. இதை நான் வந்து ஸ்டார் பஜாரில் தான் வாங்கினேன். இதை போய் நான் கேட்க போகிறேன். அட்லீஸ்ட் நான் போய் ஒரு சொல்லிட்டாவது வரலாம், இந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஆறுதுன்ட்டுன்னு. I don't know the reason. கேர்ஃபுல்ப்பாக இந்த மாதிரி வெல்லம் வாங்குறதா இருந்தாக்கா ஜாக்கிரதையாக பார்த்து யூஸ் பண்ணுங்க. வெல்லம் வந்து ஃபங்கஸ்லாம் வராது. நம்ம கிடுகிடுன்னு போட்டுருவோம், அது திறந்தே பார்க்காம. கண்ணை மூடிண்டு போட்டோம் அப்படின்னாக்கா உடம்புக்கு தான் கெடுதல், ஜாக்கிரதை. இப்போ இது வந்து கொதிச்சுடுத்துனா நமக்கு பூஷணி பத்தை சாம்பார் ரெடி. அடுத்தாப்புல நம்ம டேட்ஸ் payasam பண்ணுறது என்னன்றதை பார்க்கலாம். ஸோ இப்போ பருப்பு வச்சு அதே குக்கர்லேயே சாதத்தை ஃபஸ்ட்டு வச்சுட்டு அப்புறமா Dates பார்க்கலாம். சாதம் வச்சாச்சு. நான் இப்போ வந்து Dates வந்து ஒரு 10லேருந்து 12, 13 Dates இருந்திருக்கும். அதில் உள்ள விதையெல்லாம் சீட்ஸ் எல்லாம் எடுத்து தனியாக வச்சுட்டேன். மேலே கூட ஒரு கேப் மாதிரி ஒன்று இருக்கும் இல்லையா, அதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்துட்டாச்சு. வெல்லம் இவ்வளோ எடுத்துட்டுருக்கேன். ஸ்வீட் எப்படியோ, ஏன்னா இது ஸ்வீட் எப்படி இருக்குன்றது தெரியல, நான் சாப்பிட்டு பார்க்கல அம்சம் பண்ணணும்னு. ஸோ இந்த வெல்லம் கம்மியாக இருந்தால் போதும்னு எடுத்துட்டுருக்கேன். நெய், தேங்காய் பால், இது வந்து வறுத்து கொட்டுறதுக்கு முந்திரி பருப்பு, திராட்சை, அதுக்கப்புறமா ஏலக்காய் பொடி, அவ்வளோதான் இதுக்கு தேவையான சாமான்கள். நான் இப்போ இதில் வந்து ஜலத்தை குத்திட்டு மைக்ரோவேவில் ஒரு 5 நிமிஷம் வைக்க போகிறேன். ஸோ that அது நல்லா சாஃப்டாக ஆகணும் நமக்கு. ஃபஸ்ட்டு அதை பண்ணலாம். இதை நல்லா மூழ்கிற அளவுக்கு ஜலத்தை குத்திக்கலாம். ஸோ that நம்ம அந்த ஜலத்தோடையே பின்னாடி யூஸ் பண்ணிக்க போகிறோம். இதை நான் மைக்ரோவேவில் ஒரு 5 நிமிஷம் வைக்கிறேன்.
ஸோ இப்போ Dates நன்னாவே ஒரு 5 நிமிஷம் குக் பண்ணி எடுத்துட்டாச்சு மைக்ரோவேவில். இதை நம்ம வந்து அரைச்சுன்றலாம். Because நம்மக்கிட்ட வந்து இது கொஞ்சம் இன்னும் கூட இது கொஞ்சம் காஞ்ச டேட்ஸாக இருக்குது. இதோட பச்சை தளமும் குத்திக்கலாம். கொஞ்ச நேரம் இதை ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா இதை கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப மசியாக அரைச்சிக்க வேண்டாம், கொஞ்சம் கரக்கரா அந்த மாதிரி. ஒரு குழந்தைகள் வந்து வாயில் திப்பி திப்பியாக வந்ததுன்னா அந்த ஸ்கின் சாப்பிடாது. வேணும்னா நீங்கள் நைஸாக கூட அரைச்சிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு payasam. Because dates வந்து ரத்தத்தை நல்லா அயன் சத்து ஜாஸ்தி, ஸோ ஃபைபரும் இருக்குது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. குழந்தைகளுக்கு பெரியவாளுக்கு எல்லாருக்குமே கொடுக்கலாம். எஸ்பெஷலி டெலிவரி ஆனவாளுக்கு, that is not delivery இம்மீடியட்டாக, ஒரு 3 மாதம் கழிச்சு ஃபீட் பண்ணுறவாளுக்கெலாம் கொடுக்கலாம் இது. ஸோ வெறும் அந்த குக் பண்ண டேட்ஸை ஜலம் குத்தி அரைச்சி எடுத்துன்னு இருக்கேன். உடனே நீங்கள் நினச்சிக்காதீங்கோ இது மில்க் ஷேக் மாதிரி, Dates மில்க் ஷேக் மாதிரி இருக்குன்னு. நம்ம ஆர்டினரி பால் போட போகிறதில்ல, தேங்காய் பால் தான் யூஸ் பண்ண போகிறோம். வயிற்று புண்ணு, வாய் புண்ணு எல்லாமே ஆற்றக்கூடிய தன்மை ஜாஸ்தி. ஸோ நம்ம இப்போ payasam பண்ணுறதுக்கு இது வெங்கல பாத்திரம் வச்சுட்டேன் நான். இதில் இப்போ அரைச்ச டேட்ஸை இதில் குத்தின்றலாம். இது லேசாக நுரைச்சி கொதி வரைச்ச நம்ம வெல்லம் இதெல்லாம் ஆட் பண்ணலாம். இப்போ பார்த்தா நல்லா நுர வர ஆரம்பிச்சிடுத்து, பபிள்ஸ் ஒன்று ஒன்றா வெடிக்கிறது. நம்ம வெல்லம் போட்டுக்கலாம். நான் வெல்லம் ரொம்ப கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன், ஏன்னா டேட்ஸ்லேயே ஒரு தித்திப்பு ஜாஸ்தி. இதை வேறு நிறையா போட்டோன்னா அப்படியே தொண்டை கரிக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சமாக நம்ம எலாச்சி பவுடர் வாசனைக்கு. கொதி வர ஆரம்பிச்சுடுத்து. நம்ம இப்போ தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பை சின்னது பண்ணிடலாம், பெருசாக வச்சா திரிஞ்சு போயிடும். இப்போ தேங்காய் பால். நான் வந்து யூஸ்வலி இந்த ரெடிமேடு தேங்காய் பால் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வந்து அரைச்சி பண்ணுற மாதிரி இருந்தால் அந்த இதை அரைக்கிறதுக்கு வந்து ரெண்டாவது பாலோ இல்லை மூணாவது பாலோ போட்டு பண்ணிக்கோங்க. கடைசியாக குத்துற பால் திக்கு பாலாக இருக்கட்டும். ஸோ இது லேசாக கொதி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம நெய்யில் முந்திரி பருப்பு திராட்சையை போட்டுடலாம். கொடுப்பேன். கொஞ்சம் செவந்த கலர் வரட்டும்.
செவக்க ஆரம்பிச்சுட்டு திராட்சையெல்லாம் பொரியறது. நம்ம இதை இப்போ ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். இன்னும் நல்ல செவப்பு கலர் கரெக்டான பதத்துக்கு வந்துடும். தெரியும் அங்கங்கே ஒரு சின்ன பபுள்ஸ் வர ஆரம்பிக்கிறது. ஜாஸ்தி கொதிக்க விடக்கூடாது. நம்ம இப்போ குத்தியாச்சு. நமக்கு இப்போ Dates payasam ரெடி ஆகிடுது. அப்படியே பாருங்க, நல்லா குத்தினா அடுத்த செகண்டே நல்லா கொதி வந்துடுத்து. ஆஃப் பண்ணிடுறேன் அடுப்பை. இன்றைக்கி ரெண்டாத்து கொலுவுக்கு போயிட்டு வந்தேன். ஒன்று வந்து லலிதா, இவா தான். இவா வந்து எனக்கு ரிலேஷன். அவாத்து கொலுவுக்கு போயிட்டு வந்தேன். அவாத்தில் வந்து ரொம்ப அவள் மாமியார் கொடுத்த பொம்மைகள்லாம் சிலதெல்லாம் சரஸ்வதி பொம்மையெல்லாம் நான் குழந்தையா இருக்கும்போது கொலுவிலலாம் வந்து பார்த்த பொம்மைகள் அப்படியே பார்த்தது வந்து எனக்கு சைல்ட்ஹுட் மெமரியாக இருந்தது. ஒரு 60-70 வருஷத்து பொம்மைகள்லாம் அவகிட்ட இருக்குது. ரொம்ப நல்லா இருந்தது, அழகாக வச்சுருந்தா. அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸாக இருக்கட்டும், ரொம்ப க்யூட் அரேஞ்ச்மெண்ட்ஸு. இந்த பிள்ளையார், இந்த சரஸ்வதி, இந்த லக்ஷ்மி, இதுதான் வந்து ஆன்டிக் பொம்மை. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்களேன், அந்த காலத்து பொம்மை. இப்போல்லாம் இந்த மாதிரி பொம்மைகள் கிடைக்கிறது இல்லை. இப்போ கிடைக்கிறது ஒரு விதமான அழகாக இருக்குது. இவாத்து கொலு முடித்த கையோட ஒரு சப்ஸ்கிரைபர் ரொம்ப நாளாக என்னை மீட் பண்ணணும்னு கேட்டுட்டு இருந்தா இன்றைக்கி அவாத்துக்கு போகிறேன். ஸ்ருதின்னு சொல்லிட்டு அவாத்து குழந்த வந்து என்னோடய வீடியோவை ரொம்ப விரும்பி பார்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அவாத்து வீடியோவும் இது ஆன கையோட வரும். அவள் வந்து கம்ப்ளீட்டாக அழகாக ஒரு தீம் பிரகாரம் வந்து கொலு வச்சுருந்தா அந்த கொலுவை நீங்கள் கண்டினியூஸாக பார்க்கலாம் நீங்கள்.
ஓகே, ஸோ இங்கே வந்து மதுரா பிரிசன் ஜெயில். விஷ்ணு வந்து சொல்கிறாரு, நான் வந்து கம்சனை வதம் பண்ணுறதுக்கு வந்து அவதரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி தேவகிக்கிட்டையும் வாசுதேவர்கிட்டையும் சொல்லி 8வது குழந்தைய வந்து அவதரிக்கிறார். அதுக்கு முன்னாடி பிறந்த 7 குழந்தையும் கம்சன் வதம் பண்ணியிருப்பாரு. ஸோ இந்த குழந்தைய சேவ் பண்ணலான்னு சொல்லி குழந்தைய ஸ்வாப் பண்ணுறாங்க. ஸோ வசுதேவர் வந்து யமுனா ரிவர் மேலே ஆதிசேஷன் கொடை பிடிக்கிறார், மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால. ஸோ அங்கே போய் கோகுலம்ல வந்து ட்ராப் பண்ணிடுறார் கிருஷ்ணர். அங்கே இருக்க குழந்தைய இங்கே கொண்டு வந்துடுறாரு. கிருஷ்ணர் வெண்ணெய் பிரியர், எப்பவுமே எங்கே வெண்ணெய் கிடைச்சாலும் சாப்பிட்டுருவார். வேறவா ஆத்துல இருந்தும் ஸ்டீல் பண்ணி சாப்பிட்டு யசோதா மாதா குச்சி வச்சு மிரட்டிட்டு இருக்காங்க, இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு. அங்கே கிருஷ்ணா ராஸ்லீலான்னு கோபியரோட டான்ஸ் ஆடுற ஃபார்ம் அது. அப்புறம் அங்கே காளிங்க நர்தனா, காளிங்க சர்ப்பம் வந்து யமுனா ரிவர் பாய்சன் பண்ணி நாகப்பா அங்கே பாய்சன் பண்ணிட்டு இருக்கு.
ஆ கரெக்டு,
ஸோ அது மேலே ஏறி நின்று டான்ஸ் ஆடி அந்த சர்ப்பத்தை கண்ட்ரோல் பண்றாரு. அங்கே லாஸ்ட்ல வந்து கோபியர் குளிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அவங்க ட்ரெஸ்ஸை எடுத்து வச்சு விளையாண்டுட்டு இருக்காரு. லாஸ்ட்ல கோவர்தனகிரி கண்டினியூஸாக ஒரு 7 டேஸ் மழை பெஞ்சிட்டு இருக்கு. கிருஷ்ணர் அவர் கிரிவரால, பிங்கி ஃபிங்கரால ஒரு ஃபுல் மலையை தூக்கி பிடிச்சு ஒரு ஃபுல் வில்லேஜை வந்து ஷெல்டர் கொடுக்குறாரு. அது எங்காத்து கிருஷ்ணர், குருவாயூர்ல இருந்து வாங்கின கிருஷ்ணர்.
Very good, excellent எக்ஸலண்ட்.
இங்க சில்ட்ரன்ஸ் பார்க். இது நான் விளையாண்ட பொம்மைங்க இதெல்லாம்.
ஓ, உங்க பொம்மை.
ரொம்ப ரொம்ப ஓல்டு.
ஏய், இது பேர் என்ன?
டெலிடபீஸ்.
டெலிடபீஸ் எனக்கு.
டெலிடபீஸ். இது அந்த மிக்கி மவுஸ். இது 90s kids எல்லார்ட்டையும் இந்த பொம்மை இருக்கும்.
ஓகே, ஏ ஆமாம்.
இது ஐஸ்கிரீம் ஸ்டிக்ஸால ஆன சில்ட்ரன்ஸ் பார்க். அங்கே Bannerghatta wild life sanctuary, jeep safari போயிட்டு இருக்காங்க.
okay, அது சரி.
ஸோ இங்கே தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை, செட்டியார் பொம்மைங்க.
செட்டியார் தலையாட்டி பொம்மை, செட்டியார்.
இது மரப்பாச்சி பொம்மை, கல்யாணத்துல கொடுப்பார்.
மரப்பாச்சி. நம்ம ஜென்ரலாகவே கொலுன்னா ஃபஸ்ட்டு மரப்பாச்சி பொம்மை தான்.
ஆமா, கல்யாணத்துல கொடுப்பாரு. கலசம். அங்க வந்து அந்த செட்டியார் அம்மா அப்பா வந்து சுண்டல் ஐட்டம்ஸ் எல்லாம், அந்த தானியங்கள்லாம் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
தானியங்கள் விற்கிறார்.
இங்கே அரிசி பருப்பெல்லாம் வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே ராகவேந்திர சுவாமிகள். இவங்க சங்கீத மும்மூர்த்திகள்ன்ட்டு ஷியாமா சாஸ்திரி, தியாகராஜர், முத்துசுவாமி தீட்சிதர். சென்டர்ல வந்து சத்யநாராயண சுவாமி பூஜை, நம்ம பௌர்ணமி பௌர்ணமி பண்ற பூஜா.
அந்த பூஜை.
அங்க ராமா, லக்ஷ்மணா, சீதா, ஹனுமான். அது ஆல்மோஸ்ட் ஒரு 80 பிளஸ் இயர்ஸ்.
இதெல்லாம் வந்து வெரி ஓல்டு ஆன்டிக் பொம்மைகள் இதெல்லாம். ரொம்ப பழமையான பொம்மைகள் பார்க்கறச்சே இதில் தெரியுது.
ஆமா. அங்க ஹனுமான் அண்ட் ராமா வந்து ஆலிங்கனம் பண்ணிட்டு இருக்காங்க. ஹக் பண்றது ஆலிங்கனம் தான். இங்க காஞ்சி காமாட்சிக்கு இவ 4 பேரும் விளக்கு பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. இது மதுரை மீனாட்சி திருக்கல்யாணம். மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு மகாவிஷ்ணு கள்ளழகர் வந்து தாராவாத்து கொடுக்கறது. இங்க கனகதாரா ஸ்தோத்திரம் உருவான கதை.
கனகதாஸ்.
ஆதிசங்கரர் வந்து பிக்ஷை கேட்கிறாரு, அரிசி பிக்ஷை கேட்கிறாரு. அப்போ நெல்லிக்கனி தான் அந்த லேடிட்ட இருக்கு. ஃபுல் பாவர்ட்டியில இருந்த நெல்லிக்கனியை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அவர் அந்த அங்கம் ஹரே அந்த சாங் பாடினனால லக்ஷ்மி ரொம்ப மனமுருகி அவங்க வீட்டு கூரையில இருந்து தங்க நெல்லிக்கனிகளா வந்து கொட்டுறது.
கரெக்ட்.
இங்க நவதுர்கா, 9 நாளும் ஒவ்வொரு துர்கா தேவி.
எஸ், எக்ஸலண்ட்.
அண்ட் மேல வந்து அஷ்டலட்சுமிகள்.
அஷ்டலக்ஷ்மிகள். ஓகே.
இங்க தசாவதாரம்.
தசாவதாரம்.
அண்ட் மேல வந்து லக்ஷ்மி ஹயக்ரீவா, அந்த சைடு லக்ஷ்மி ஹயக்ரீவா, பாண்டுரங்கன் ருக்குமாயி, பெருமாள் தாயார், கலசலக்ஷ்மி, மீனாட்சி சுந்தரேஸ்வரர், முருகன், காயத்ரி தேவி, காயத்ரி தேவி.
அக்ரீவா. ஓகே ஓகே.
அப்புறம் மேல காமதேனு, பிரம்மா, விஷ்ணு, சிவன், கணேஷா, துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி, அர்த்தநாரீஸ்வரர்.
சரி, அர்த்தநாரீஸ்வரர். வா, விட்டல் பாரு, க்யூட்டாக இருக்குது.
இந்த பக்கம் முருகாவோட லைஃப் ஹிஸ்டரி இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஃபுல்லு இது அறுபடை வீடு. அது குழந்தை பிறக்கிறது.
ஸோ இவரோட ஈஸ்வராவோட நெற்றிக்கண்ல இருந்து ஒரு தீப்பொறி, ஈஸ்வரோட நெற்றிக்கண்ல இருந்து ஒரு தீப்பொறி வந்து 6 பிள்ளைங்க ஆறாங்க. 6 பிள்ளைங்களும் தாமரை பூ மேல சரவண பொய்கைங்கிற தெப்ப குளத்துல வந்து வராங்க. 6 கார்த்திகை பெண்கள் வளர்த்து அவங்க ஃபியூச்சர்ல வந்து நட்சத்திரங்கள் ஆயிடுறாங்க. அங்க வந்து மாங்கனி ஸ்டோரி. நாரதா வந்து ஞானப்பழம் கொண்டாந்து யாரும் கட் பண்ணக்கூடாது, ஷேர் பண்ணாம ஒரு ஆள் சாப்பிடணும்னு சொல்றாரு. கான்டெஸ்ட் என்னன்னா உலகத்தை யாரு 3 முறை வலம் வராங்களோ அவங்களுக்கு கிடைக்குங்கிறது. கணேஷா வந்து எங்க அப்பா அம்மாக்குள்ளேயே இந்த பூலோகமே அடங்கி இருக்குன்னு சொல்லி அப்பா அம்மாவை சுத்தி வந்து வின் பண்ணிடுறாரு.
ஓகே ஓகே.
முருகா வந்து லிட்ரலா பீகாக் எடுத்துட்டு ஏர்த்தையே ரிவால்வ் பண்ணி வந்து அவருக்கு கிடைக்கலன்னு கோவப்பட்டு போய் பழனி மலை மேல உட்காந்துட்டு இங்க ஔவையார் பழம் நீ அப்பா, இருக்கிறதுலே ரொம்ப டிவைனான ஃப்ரூட் நீ தான், நீ வந்து மாம்பழத்துக்காகலாம் கோச்சிக்க கூடாதுன்னு சொல்லி பாட்டு பாடி காம் பண்றாங்க.
சுற்றிட்டு வர்றார். பழனி மலை மலையே
அங்க பழனி காவடி எல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க அவங்க.
எஸ், காவடி.
முன்னாடி வந்து திருப்பரங்குன்றம்ல தேவசேனாவை கல்யாணம் பண்ண பிளேஸ் திருப்பரங்குன்றம். இங்க திருத்தணி வள்ளிமலை திருத்தணி கிட்ட இருக்கு. அங்க வந்து வள்ளிய கல்யாணம் பண்ணிட்டு இங்க திருத்தணியில திருமண காட்சியோட பழமுதிர் சோலையில வள்ளி தெய்வான சகிதமா இருக்காரு.
ஓகே.
அப்புறம் இங்க சூரசம்ஹாரம் பண்ண பிளேஸ் வந்து திருச்செந்தூர்.
திருச்செந்தூர்.
இது பக்கத்தாத்து அங்கிள் ஆண்டியா.
பக்கத்தாத்து ஓகே.
இது வந்து நாங்க ரெண்டு பேரா. நீ எல்லி, நீ எல்லி?
ನೀನ್ ಎಲ್ಲಿದೀಯಾ?
இவதான் வந்து இதுதான் இவளாமா.
ಅಯ್ಯೋ, ಅವಳು ಎಲ್ಲಿದ್ದಾಳಾ? ವಾವ್.
இது யாரோ அவ ஃப்ரெண்டு ஆராத்யாக்கா. இவெல்லாம் இந்த வெண்டர்ஸ்.
இன்னைக்கு நவராத்திரி அஞ்சாவது நாள். இன்னைக்குண்டான கலர் வெள்ளை. இன்னைக்குண்டான தலிகை பார்த்தேல் அப்படின்னாக்கா பூஷணி பத்தை போட்டு அரைச்சி விட்ட ஸ்டைலில் ஒரு டிஃப்ரெண்ட்டான சாம்பார் பொடி போட்டு பண்ணியிருக்கேன். அதே போல் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் நான் உங்களுக்கு காமிக்கிறது, நான் பண்ணுற பாயசம்தான் இது. Dates போட்டு தேங்காய் பால் குத்தி பாயசம் பண்ணியிருக்கேன். ஸோ இது ரெண்டுமே உங்களுக்கு சாதம் இருக்குது, தயிர் இருக்குது, ஆஸ் யூஷுவல். இது எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். Hope you are all enjoying my video. If you like it, please like and subscribe my channel. Thank you for watching. Bye bye all.